அம்மா தாயே
யார் என்று தெரிகிறதா?
சொல்லுங்க சுவாமி.
யாத்தான் ஜமதக்கினி மகாமுனிவன்.
ஐயோ! ஏய் துமகத்தன மக்களா, சொகரா சொகரா.
யாத்தான் கன்னியா குப்தம் என்னும் பட்டணத்தை ஆளக்கூடிய சிகாயன மன்னனுக்கு மகனாக ஜனனம் எடுத்து ஜாமோ ஜமதக்கினி மகாமுனிவன்.
ஆமாம், மகனாக பிறந்து
ஜமதக்கினி மகாமுனிவன் தவத்திலே மிகுந்தவனாக, பரமபக்தியில் மிகுந்தவனாக, பரிவோடு இறைவனை நான் சதா சர்வகாலமும் இடைவிடாது இறைவனுடைய நாமதேயத்தை வகித்து வருகிறேன்.
ஜமதக்கினி மகாமுனிவர். ஆமா, பரமபக்தி மிகுந்தவனாக இடைவிடாமல் வலித்து வரீங்க.
அது எவ்விறைவன்?
எதற்காக?
கைலாசவாசன், கருணை கடாட்சன், வைபோகரத்ரன், விளம்பர கண்ணன், ஜோதி பிரகாசன், தூயனர் வேதாந்தன், ஆதியா மரணை கோரி அரோகரா அரோகரா என்ற சப்தத்தை அவரையே நினைந்து பாடி இந்த பூத உடலை சாலோக சாமீபே சாரூபே சாபிட்சம் என்று சொல்லும்படியான முக்தி மோட்சத்தை அடைய செய்ய வேண்டும் என்பதால் அல்லவோ தவ வலிமையிலே சிறந்தவனாக ஜமதக்கினி மகாமுனிவான்.
ஆமா, கருகலாச்சன், வைபவருத்ரன், விளம்பர சன்னன், ஜோதிவாசன், வேதாந்தன், அரணை கோரி அவரையே நினைத்து கொண்டு வரீங்க. ஆமா, ஆமாங்க ஐயா, சிறந்தவனாக ஜமதக்கினி மகாமுனிவர்.
ஜபதவ வேள்வியிலே சிறந்தவனாக, ஜமதக்கிரி மகா முனிவனாக யான் வாழ்ந்து வருகிறேன்.
சிறந்தவனாக, முனிவனாக ஆமா.
ஆனால் பக்தாவிற்கேற்ற பதிவிரதை உண்டானால் எக்காலம் கூடி வாயலாம்.
முடிவாகலாம்.
அதை போன்று எனக்கு நேர்ந்தவளோ எனக்கு வாழ்க்கைப்பட்டவள் ரேணுகா.
ரேணுகா.
அன்னவனுக்கும் எனக்கும் பிறந்த பிள்ளைகள்
சரி, இப்போ யாரு பிரகாஷ்னா யாரு?
ஆமா.
பலன் மதிபலன் சுதன் ராமன் என சொல்லக்கூடிய 4 செல்வங்கள் அருமையாக வீற்றிருக்கிறார்கள்.
சுதன் 4 செல்வங்கள் ஆமாம்.
அன்றாடும் அதிகாலையிலே எழுந்து நேம நிஷ்டைகளை முடித்து, ஆனால் என்னுடைய நற்றவத்திற்காக என் அருமை மனைவியானவள் பிரம்மபுத்திரா நதிக்கரையிலே சென்று அன்னவரோ நீராடி முடித்து கரங்களிலே குடங்கள் இல்லாது செல்வார்.
எழுந்து ஆமா சென்றடைவார்கள். ஆமா. செல்வார்கள்.
அங்கே சென்று ஜலத்திலே சுழற்றிய உடனே மண்குடம் தன் இடைக்கு வரும்.
இணைத்து வரும்.
அந்த ஜலத்தை கொண்டல்லவா அன்றாடம் நான் தவத்தை புரிவது வழக்கம்.
ஆமா. சமத்தமிழ் வணக்கம்.
ஆனால் என் மனைவி சென்றிருக்கிறார் ரேணுகை.
சென்று வெகு நேரம் ஆகிவிட்டது. சென்று ரொம்ப நாள் போச்சுடா.
எப்படி ஆகும் உனக்கு தெரியும்?
நீ சொல்லுல, அது உண்மைன்னு சொல்லி பார்த்தேன் நான்.
எனக்கு தெரியாமல் எப்படி உனக்கு தெரியும் என கேட்கிறேன்.
இல்லை சாமி, திருப்பி நீ பிரேக் போட்டு யாரும் தெரியல.
ஆதலால் என் மனைவி சென்றவள் அன்றாடும் நேரத்தோடு வரக்கூடியவள் இன்று காலதாமதம்.
ஆ ஆமா.
அதன் விவரம் என்ன தெரியுமா?
சாமி, ஒரு சின்ன விண்ணப்பம். நீங்க காய்கறி மட்டும் சாப்பிடுவீங்களா இல்லை மாமிசம் சாப்பிடுவீங்களா?
நீ என்ன சாப்பிடுவ?
காய்கனிகளை சரிதான்.
அதான் விற்கிது ஹோட்டல்ல. காய்கறி சாப்பிடுவேதான். ஏன்னா ஆடி மாதம் 3 பேர் தெரு மேல ஆடு வேலை வெட்டி விடுவாங்க உன்னை.
ஏன்
டைசில் கொடுப்பா, டைசில் எடுத்து கொடுப்பா.
இல்லை சாமி, அப்படி ஈரம் பார்க்கறதுக்கு
தாய் அற்பப்பதரை அறிவற்றவனே. ஆனால் என்னுடைய மனைவியான ரேணுகை ஆனவள் நிதானம் பறிந்து வரவில்லை.
சென்ற மாதம் என்ன காணவில்லை.
என்னுடைய நற்றவத்திற்கு வர வேண்டிய ஜலமும் வரவில்லை.
ஆமா.
தாய் அகடவிகடமாக பேசினால் என்னுடைய கடும் சாபத்திற்காலாகி விடுவாய்.
ஓ ஐயோ,
கடும் சாபத்திற்காலாகி விடுவாய். அற்ப பதரே, யாரிடத்தில் பேசுகிறோம் அறிந்துதான் பேசுகிறாயா?
சாமி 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 சாமி, உன்னை சீடன்
சரிதான், யாருக்கு?
நீ சொல்கின்ற வேலை செய்பவன் நான் தானே.
யாருடைய சீடன்?
உன்னை சீடன்
அதனால் தான்
சுவாமி ஜடாமோடதாரி மூஞ்சில எங்கெல்லாம் தெரியல, முடி மொத்தமா முடியாது.
கோப கணலோடு இருக்கிறேன். சென்ற ரேணுகை வரவில்லை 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 என
ஐயோ, உன் மொழி நல்லா பண்ண முடியாதுங்க.
ஞானத்தில் பார்க்கிறேன்.
ஆ உட்காரு.
என்ன இது?
என்ன இவ்வளவு என்ன இவ்வளவு கோபம்?
தாய் என்னுடைய மனைவி ரேணுகை யானவள் அன்றாடம் செல்வதை போன்று பிரம்மபுத்திரா நதிக்கரைக்கு சென்றார்.
சாமியே, சென்றார்கள்.
அந்த பிரம்மபுத்திரா நதிக்கரையிலே சென்று அங்கே நதியிலே இறங்கி நீராடுகின்ற போது ஓர் அழகான உருவத்தை கண்டால், அந்த அழகான உருவத்தை கண்டு மனதில் நினைத்தால் அப்பொழுது என்னவள் கற்பிழந்து விட்டாள்.
சென்று ஆமா கண்டிருக்கிறார்கள்.
கற்பிழந்த காதகி அன்னவள் மறுமுறை சென்று ஜலத்திலே அண்ணவுடைய விரிவரலை சுயற்றி அன்னவள் ஜலம் பெற வேண்டும், குடம் பெற வேண்டும் என்று உரைத்தாள்.
உரைத்திருக்கிறாங்க.
வருமா?
வரலையே,
வராது. ஆதலால் கணவனால் என்னை இடர்ந்தேறுமோ என்று இந்த மனத்திலே அன்னவள் அழுது கொண்டிருக்கிறாளே.
என்று அந்த கங்கையில அழுது. ஐயோ
கற்பிழந்த காரிகை சண்டாளி.
சாமி வந்துச்சு, இருங்க.
ஆப்பேர்பட்ட காரிகை யானவள் என் மனைவி என்று சொல்லலாமா?
தகுதியா இல்ல, முடியாது,
சொல்ல முடியாது. கற்பிழந்த காதகியை ஒருபோதும் உயிரோடு வைத்திருக்க கூடாது.
முடியாது.
என்னுடைய மகன் மூத்தவர் இருக்கிறார்கள், பலன் அதிபலன் சுதன் என்று சொல்லக்கூடிய மூவர்கள் இருக்கிறார்கள்.
அதிபர சுதன் எதுக்கு
சொல்லாத.
பாத்தியா, முனிவரே நாலு தட்டி இருக்கிறார் பாரு.
அழைத்து வா என் செல்வங்களை, அழைத்து வா.
குழந்தைங்கள ஓடுறேன்,
அந்த காரியை விடலாமா? விடலாமா?
விடக்கூடாது.
தாய் தாய் யார் மண்டல?
மனதறியா விடக்கூடாது. அட உள்ள சாமி, நீ அமருங்கள் ஆசிரமத்தில். பாலர்களே வாங்க.
நீ
கருணாதரா.
யார் இங்கே?
யார்? சுவாமி வந்து விட்டேன்.
ஆசீர் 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 ஆசீர்.
ஐயோ நான் பசமா கொள்ள நடக்கிற வாமுடி செம்முடிமே இருக்குதுடா மோசம்.
மாதவன்,
டேய், யாரா வாமுனி செம்முனி? யாரு யார் வாமுனி?
போயா.
டேய்
ஐயோ சாமி வா, சிதிகா எழுந்து வாங்க.
மாதவன், இந்த சபையிலே வந்திருக்கிறோம் என்றால் என்ன சொன்ன?
ஆ ஆமா,
இப்போ பச்சைமா கோயிலாண்டா? டேய், நாங்க பச்சைமா கோயில் இருக்கிறோங்களா? பாத்தியா? யார் பாத்தியா? என்ன விவேகத்தை பார்த்தலையா?
டேய்
உன் தம்பியா?
இதோ இருக்கிற இவ்வளவு என் தம்பிதான். பச்சைமா கோயில், பச்சைமா கோயில்.
எவ்வளவு செவ சக்க செவ இருக்கிறாங்க ஆளுங்க.
ஏய் மாதவன், இந்த சபையிலே வந்திருக்கிறோம் என்றால்
டேய்
நீங்கள் யார்?
நாங்கள் யார், என்ன விவரம், எங்களுடைய தாய் தந்தை யார் என்ற விளக்கம் தெளிவாக புரிந்து கொண்டாயா?
யார் சொன்னா தெரியும்.
எங்களுடைய நாடோ கன்னியாகுப்த நாடு, எங்களுடைய தந்தையோ தவத்து.
அடி கன்னியாகுமரி.
டேய், கன்னியாகுப்த நாடு.
என்ன சொன்னப்பா?
கன்னியாகுமரி நீங்களா?
கன்னியாகுப்தம், கன்னியாகுப்தம் தான், கன்னியாகுப்தம், கன்னியாகுப்தம்.
அப்படியே கன்னியாகுமரிமா?
எங்களுடைய நாடு கன்னியாகுப்தம்.
இந்த அடியை நான் தாங்கிட்டேன். ஒட்டியாரா இருந்தா அருந்து மீன் போட்டுருவான்.
எங்களுடைய தந்தையார் தவத்திலே மிகுந்த ஜமதக்னி முனிவர்.
இல்ல சமகத்த முனிவர்.
எங்களுடைய தந்தை.
ஆமா.
தாய் யார் தெரியுமா?
யார்?
என்னுடைய தந்தை கேட்டுப்பார்.
ஐயா இரு, அவரு தாயா.
என் தாயார் நாகம்மாள்.
என்னுடைய தாயார்
டேய்,
ரேணுகை.
ஆ
என்னுடைய தாயார் ரேணுகை.
ரேணுகை. அவங்க எங்க பிறந்தாங்க?
என்னோட தாயார்
பாட்டியா ஊர்னா ஊருங்க.
டேய்,
ஆ சரி.
டேய்,
தந்தையோ ஜமதக்னி மாமுனிவர், தாய் ரேணுகா அம்மையார்.
ஆமா.
அப்படி இருவரின் சுகபோகத்திலே பிறந்தவர்கள் நாங்கள் 4 புதல்வர்கள் நாங்கள் பிறந்தோம்.
ஆ 4 பேரு.
முதலிலே பிறந்தவன் என்னுடைய நாமதேயம் பலன்.
ஆ பலன்.
என்னுடைய நாமதேவோ அதிபலன்.
என்னுடைய நாமதேவா சுதன்.
சுதன் இவரு.
இப்ப
சுதன், பலன், அதிபலன், சுதன்.
நாராயண யாரு?
எங்கள் மூவருக்கும் கடைசியே பிறந்தவன் நான்காவதாக பிறந்தவன் ராமன்.
ஆ
தம்பி ராமன்.
வா வா வா
வாழ்க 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 வாழ்க.
வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே.
நான்காவது பிறந்தவன் எங்களுடைய தம்பி ராமன்.
ஆமா ராமன்.
அப்படி நால்வருமாக நாங்கள் பிறந்து யாதொரு குறையும் இல்லாமல் இந்த கன்னியாகுமரியிலே வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
பிறந்து ஆமா
ஆனால் நீ ஓடி வர காரணம் தந்தை உத்தரவா?
வாழ்ந்துருக்கீங்க. தந்தை. ஆமா.
தம்பிகளா, அண்ணா உத்தரவு புறப்பட்டு சென்று காணலாம்.
அண்ணா,
தந்தையனின் தாழ் நமஸ்காரம், தனையனை ஆசி கூறும். தந்தையனின் தாழ் நமஸ்காரம், தனையனை ஆசி கூறும்.
சிந்தை மகிழ்ந்து நேரம், சிந்தை மகிழ்ந்து நேரம் சிறப்பதாய் வரவழைத்தார்.
சேயனே நீயுமாகி ஜெகமதில் நீ சேயனே நீயுமாகி ஜெகமதில் நீடூழியாய். ஆழுசு உலகில் என்றும் அதிக சம்பத்துடனே சேயனே நீயுமாகி.
தந்தையே, உங்களுடைய பொற்பாதகமலக்கு பலன் அனைவரும் தரமப்பா.
வாழர்களே நல்ல வழி வாழ்ந்திருக்க வேண்டும்.
தந்தையே, உங்கள் பொற்பாத பாதத்திற்கு அதிபலர் வணக்கம் தந்தையே.
சுகமோடு வாழ்க,
தந்தையே சுதன் வணக்கம் தந்தையே.
பல்லாண்டு வாழ்ந்திருக்க வேண்டும். எழுந்திரு.
தந்தையே, அப்படி இருந்தாலும் இன்றைய தினம் எங்களுடைய மூவரை வளைத்த காரணம் என்ன தந்தையே?
எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக தந்தையே?
எதற்காக
எத்தனை செல்வங்களே,
அப்பா,
அப்பா?
பலன் பலன் சுதன் மூவரையான ஏன் அழைத்தேன்?
ஏன்
எதற்காக?
அன்றாடம் என்னுடைய நற்றவத்திற்கு ஜலம் கொண்டு வர சென்ற உன்னுடைய தாயானவள்
ஆமா,
பிரம்மபுத்திரா நதிக்கரையிலே சென்று
அனைவரும் சென்று
சென்று
ஒரு அழகான உருவத்தை கண்டு
உருவத்தை கண்டு
கண்டு
அந்த உருவத்தின் மீது மனதை பறிகொடுத்து
பறிகொடுத்து தந்தையே, எங்களுடைய தாயார் ஆனவள்
கற்பிழந்த காதகி ஆனவள் இங்கே எவ்வாறு எம்மிடத்தில் வருவது என்று கலங்கி அழுது கொண்டிருக்கிறாள் கானகத்தில்.
கலங்கி அழுது கொண்டிருக்கின்றார்கள் தாயானவள்.
ஆதலால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
நான் என்ன செய்ய வேண்டும் தந்தையே?
என்ன செய்ய வேண்டும் அப்பா?
பாலர்களை அதிவிரைவில் சென்று பாதையான தாயினை கொண்டு சீக்கிரமாக வேண்டியதென்று சீக்கிரமாக செய்து முடித்திருப்பார். தந்தையின் வார்த்தை கடவாது கற்பிழந்த உன்னுடைய தாயை கொன்று மேட்டுமையாகையும் தந்தையின் வார்த்தை நிறைவேற்றுங்கள் பிள்ளைகளா.
என்னுடைய தாயை தந்தையே, தாய் கற்பிழந்தாள் என்று தாயுடைய சரத்தை வெட்டி வர எங்களுக்கு பிள்ளைகளுக்கு நீங்கள் அணுகிறீர்களா? தாயை வெட்ட சொல்வது தர்மமா?
தாய் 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 தாய்.
தந்தையே உங்களுக்கு இது தாயை வெட்ட சொல்வது தர்மமா? இது தந்தையே உங்களுக்கு இது சிம்மமா? தாயை வெட்ட சொல்வது செயலை அலைத்துழைத்த விவரம், செயலை அலைத்துழைத்த விவரம் இந்த தர்மமா தர்மமா?
தாய் பாலர்களே,
தந்தையே,
அப்பா,
உன் தாயுடைய சிரத்தை கொய்ய முடியாதா?
தாய் நீங்கள் எவ்வளவு எடுத்துரைத்தாலும் வேண்டுமானால் உன்னுடைய சிரத்தை வெட்டுவோமே தவிர
ஏன்?
அதுதான் அதுதான்.
எங்களுடைய தாயின் சிரத்தை வெட்ட மாட்டோம் தந்தையே.
ஓ,
நீங்கள் சொல்வது நியாயமா தந்தையே?
நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை கேட்க மாட்டோம்.
அட பாலர்களை அதிவிரைவாக சென்றுடாய்.
அப்பா வேண்டாம்ப்பா, அப்பா அப்பா வேண்டாம்ப்பா, வேண்டாம் தந்தையே, அழிக்க வேண்டாம்
வேண்டாம் அப்பா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
தந்தையே,
தாண்டியதாகவே அடநாட்டிலே மேலாட்டியதாகவே தாயினமாக போதனை செய்தேன்.
முடியாதப்பா, முடியாது முடியாது
அப்பா,
முடியாது முடியாது
முடியாதப்பா,
முடியாது தந்தையே,
முடியாது
நீ ஏங்க
முடியாது தந்தையே, வேண்டாம்
முடியாது
போடு
தந்தையே, அழிக்க வேண்டாம் அப்பா.
முடியாது முடியாது.
போடு
முடியாது முடியாது முடியாது. நீங்கள் எத்தனை முறைதான் சொன்னாலும்
தாயே, எப்படி எடுத்துரைத்தாலும் 300 நாள் தாய் வயிற்றிலே மெத்தையோடு சுமந்து எங்களை வேதனையோடு பெற்றெடுத்த தாய் தாயின் சிறந்த கோயிலும் இல்லை என்ற சொல்வார்த்தை உங்களுக்கு தெரியாதா தந்தையே?
ஏய், முடியாதா? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்பதை மறந்து விட்டீர்களா?
போடு கோயில் சொல்
நீங்கள் சொல்வதால் தாயின் சிரத்தை அறுக்க முடியாது. உங்கள் சிரத்தை வேணாலும் அறுக்கிறோம் தந்தையே.
என் சிரத்தை நீங்கள் அறுக்கப் போகிறீர்கள்.
ஆமாம்,
அடி அடி நல்லா அடி.
சாமி, இது கிராஸா?
தந்தையே வேண்டாம் தந்தையே,
கற்படுந்த உன்னுடைய தாயின் சிரத்தை
போடு
அடிக்க வேண்டாம் அப்பா, வேண்டாம் அப்பா,
கொய்ய வேண்டும் என்று உரைத்தால் வேண்டுமாயிரம் உன்னுடைய
முடியாது.
போடு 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 சாவடி.
வேண்டாம் அப்பா, அப்பா வேண்டாம் அப்பா.
தந்தையே, மாதா பிதா குரு தெய்வம். முதல் தெய்வம் மாதா என்று சொல்லக்கூடிய தாய் தானே. தாயை வெட்ட சொல்கிறது உங்களுக்கு தர்மமா? தாயின் பிறகுதான் நீங்கள் தந்தையே.
அப்பால நீங்க பிறந்தீங்களா? ஏய்
தந்தை சொல்மிக்க வாசகம் இல்லை என்பதை அவை உரைத்த வார்த்தை கேட்கவில்லையா?
இந்த உலகத்திலே முதல் தெய்வம் தாய் தான்.
போடு.
கேட்கவில்லையோ?
கேட்கவில்லை
ஏய் ஏய் ஏய், எப்படி சேவை தக தகன்னு
உன்னுடைய தாயின் சிரத்தை கொய்ய முடியுமா?
தந்தையே, முடியாது முடியாது முடியாது
முடியாது. முடியாதா? முடியாது முடியாது.
தசம் தசம்
தாய் சிறந்த கோயிலும் இல்லை அப்பா.
உன் தாய் சிரத்தை கொய்ய முடியுமா? முடியாதா?
வேண்டாம் அப்பா, அப்பா வேண்டாம் அப்பா, அடிக்க வேண்டாம் அப்பா.
முடியாதா?
முடியாது.
தந்தையே, தாய் தான் கோயில், தந்தை தான் மந்திரம். தாய் என்று சொல்லக்கூடிய கோயிலுக்கு தந்தை தான் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும்.
சித்தரும் தேவரும் கொண்டாடும்.
அத்தனை இருக்கின்ற காவலன்.
வேண்டாம் அப்பா, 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 வேண்டாம் அப்பா.
ஏய்,
இப்போ துரியோதனன் வர போறான்.
எப்பொழுது தந்தையின் வார்த்தை கேட்கவில்லையோ
நீங்கள் எவ்வளவு அடித்து சித்திரவதை செய்தாலும் உங்களுடைய வார்த்தையை கேட்கவே மாட்டோம் தந்தையே.
இல்ல பீமன் வர போறான் இப்ப வெளியே.
எவ்வளவு இருந்தாலும் உங்களுடைய வார்த்தையை கேட்க முடியாது.
ஒன்றிற்கு 1000 முறை சொன்னாலும்
உன்னுடைய தாயின் சிரத்தை கொய்ய மாட்டீர்களா?
மாட்டேன். முடியாது, முடியாது தந்தையே.
ஏய், கற்பிழந்து விட்டால் காதகி என்று உரைக்கும்.
ஆமா,
உன்னுடைய தாயின் சிரத்தை
கொய்ய முடியாது,
முடியாது, முடியாது
கொய்ய முடியாதா?
முடியாது, முடியாது, முடியாது,
தந்தையே.
ஏய்,
முடியாது தந்தையே,
முடியாதா?
யார்கிட்ட கத்தி காட்டுற?
முடியாது.
தந்தை வார்த்தை கேட்காத பிள்ளைகள் தருதலை என்பார்கள்.
ஆமாம்.
இந்த உலகத்திலே நீங்கள் பாவிகளாக போக கிடவார். என்ன இந்த ஜமதக்கினி மகாமுனியுடைய கோபம் அலைகளை போன்றது. கடல் அலைய தன்மையாக கர்ஜித்து வருவார்
கோபத்தில் சிறந்திருக்கின்ற போது முடியாது உரைத்தார் உடைய பிள்ளைகள்.
மகாமுனிவர்.
நல்ல அழகான பொண்ணை பாரு.
இவர்கள் கற்பழந்த தாயின் சிரத்தை கொய்துவா என்றால் முடியாது என்று உரைத்தவர்களை அழைத்து வரலாமா?
போன போன விடு. முடியாது முடியாது. சாமி.
என்ன வார்த்தை? அவதூறான வார்த்தை பேசலாமா?
அது அங்க ஒண்ணும் இல்ல. இல்ல இல்ல, இங்கதான் மறுப்பேன்
ஏய், இவர்கள் போகட்டும் பாவிகளாக.
சாமி. சார், இவங்க கூட மூணு பேர் அது விடு.
இன்றோடு அழிந்தனர் இவர்கள் மூவரும்.
பிள்ளைகள் மூணு பிள்ளைகள்.
ஆசை பிள்ளை, அருமை பிள்ளை, அருமை செல்வன் ராமன் இருக்கிறான், இளைய மகன், நான்காவது மகன்.
ஆமா, ஆமா, நான்காவது பிள்ளைங்கிறார்.
அவனை அழைத்து வாடா.
ஆகட்டும்.
மலருமை தீர்ந்திடும் தீரன்.